இலங்கை கடற்படை தாக்குதலில் தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர் மலைச்சாமி உயிரிழந்த நிலையில் இலங்கை கடற்படையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராமேஸ்வரம் பகுதியில் புதன்கிழமை இரவு சுமார் 2000 மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றுள்ளனர் என்றும், மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்தியுள்ளது என்றும், இந்த தாக்குதலில் கார்த்திகேயன் என்பவரின் படகு சேதமடைந்ததால் 4 மீனவர்கள் கடலில் குதித்துள்ளனர் என்றும், அவர்களில் மலைச்சாமி, மூக்கையா, முத்து முனியாண்டி ஆகிய மூவரையும் இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது என்றும், கடலில் குதித்த ராமச்சந்திரன் என்பவரை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் சொல்லப்படுவதாகவும், இலங்கை கடற்படையின் தாக்குதலில் படுகாயமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர் மலைச்சாமி இலங்கை யாழ்ப்பாணம் பகுதியில் உள்ள புங்குடுதீவு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும், அங்கு அவர் இறந்துவிட்டதாகவும் இலங்கை அரசு கூறியுள்ளது என்றும், இந்த மரணம் விபத்தினால் ஏற்பட்டது அல்ல, இலங்கை கடற்படையினரின் தாக்குதலால் உண்டானது என்றும், எனவே இலங்கை கடற்படையினர் மீது ஒன்றிய அரசு கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்துவதும், அவர்களது படகுகளை பறிமுதல் செய்வதும், மீனவர்களை சிறையில் அடைப்பதும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்றும், தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவ மக்களும் தமிழ்நாடு அரசும் இந்திய ஒன்றிய அரசை பலமுறை வலியுறுத்தியும் கூட இதில் உருப்படியான எந்த நடவடிக்கையும் ஒன்றிய பாஜக அரசு எடுக்க மறுக்கிறது என்றும், தமிழ்நாட்டு மீனவர்களை இந்திய குடிமக்களாக இந்திய வெளியுறவுத்துறை கருதவில்லை என்றும், அவர்களை இரண்டாதர குடிமக்களாகவே கருதுகிறது என்பதே இதற்கு காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையின் தாக்குதலை தடுத்து நிறுத்தவும், இலங்கை சிறைகளில் வாடும் தமிழ்நாட்டு மீனவர்களை விடுவிக்கவும், இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்களின் படகுகளை மீட்டு தரவும் இந்திய வெளியுறவுத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார்.